இந்த ஈமான் உள்ள நாங்க எங்கட ஈமான பாதுகாக்கிறதுக்கு, எங்கட ஈமானோட வாழ்ந்து உலகத்துல உண்மையான மூமின்களா வாழ்றதுக்கு அல்லாஹ் பல சந்தர்ப்பங்கள் உண்டாக்கி தாரான். அது நல்ல ஒரு சந்தர்ப்பம் தான் வரக்கூடிய ரமலானுடைய சந்தர்ப்பம். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபுடைய மாதம் வந்தாலே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான், யா அல்லாஹ் இந்த ரஜப் மாசத்திலேயும் இதை அடுத்து வரக்கூடிய ஷஅபான் மாசத்திலேயும் எங்களுக்கு பரக்கத் செய்யா அல்லாஹ். யார் கேட்கிற? யார் கேட்கிற? அல்லாஹ்வோட ரசூல் கேட்கிறான். வபல்லிக்னா ரமலான், வரக்கூடிய ரமலான் அடைஞ்சு கொள்ளணும் நாயனே. ரமலான் சிறப்பான ரமலான். இந்த ரமலானுடைய சிறப்பு எங்களுக்கு தெரியாம நாங்க இருக்கிறோம். நாங்க ரமலான் வரக்கோலே முதலாவது பள்ளி நிர்வாகம் மஷூரா பண்ற என்ன தெரியுமா? ரமலான் வருது என்ற ஒரு தலையங்கத்தை மஷூரா கெடுத்தா கஞ்சிக்கு என்ன செய்யுது? முதலாவது தலையங்கம். எல்லா ட்ரஸ்டி மாட்டும் கேட்டு பாருங்க, அதிகமா எல்லா ட்ரஸ்டிமாரும் முதலாவது எடுக்கிற கஞ்சிக்கு என்ன செய்யுது? ஏன் வாப்பா கஞ்சி இல்லாம நோம்பு துறக்கிறதா? ரெண்டாவது சவுதி எம்பசிக்கு என்ன கடிதம் எழுதுற? ஏ ஈச்சப்பழத்துக்கு. மூணாவது மினிஸ்டருக்கு எப்படி கடிதம் எழுதுற? அரிசிக்கு. நாலாவது நோம்புல இந்தியாரும் எங்கட பள்ளிக்கு ஹசரத்மாருக்கு சேர்க்கணும். யாராவது எங்கேயாவது திட்டம் போட்டாங்களா ரமதான் வருது, ரமதான்ல எங்கட ஊர்ல உள்ள முழு மக்களையும் எப்படி உள்ளுக்கு எடுக்கிற பள்ளி உள்ளுக்கு? உங்களோட மாத்திர ஜம்மியத்துல் உலமா அந்த விஷயம் செஞ்சிருந்தாங்க மாஷா அல்லாஹ். போன மாசம் அதுக்கு முந்தின மாசங்கள்ல மாத்திர ஜம்மியத்துல் உலமாவால இப்படி செஞ்சு ரமலானுக்கு முன்னால பள்ளி நிர்வாகிகள் என்ன செய்யணும்ன்ற ஒரு பதினஞ்சு நிபந்தனையை அப்படி எழுதி எல்லா பள்ளியிலும் அனுப்பிப்பாங்க இல்லையா? கிடைச்சா எங்களுக்கு கிடைச்சு அழகான விஷயங்கள். அதுல கஞ்சி பத்தாவது தலையங்கம் தான் வந்துச்சு மாஷா அல்லாஹ். பெரிய வேலை. ஏண்டா எங்கட நாட்டு முஸ்லீம்கள் தின்றதுல சரியான ஃபேமஸ். எங்க ஃபேமஸ் தெரியுமா? முழு உலகத்துல. நான் வந்து அரபு நாட்டுல இருந்து வார ஒரு பேப்பர், இந்த மெஜல்லா வார மெகசின், இந்த மெகசின்ல ஒரு நாள் பார்த்தேன். அதுல அதுல வந்து உலக நாடுகளின் ரமதான்ற ஒரு தலையங்கம் அரபுல.
Hard of Trading.
சவுதியுடைய ரமதான் என்ன? ரமதான் வந்தா மக்கள் சதக்காக்கள் தான தர்மங்கள் செய்வாங்க, அதிகமா பள்ளியோட தொடர்பாயிடுவாங்க. பாகிஸ்தானுடைய ரமதான் ஃபிக்ஹ் கிளாஸ் நடக்கும், குரான் கிளாஸ் நடக்கும் பள்ளிகள்ல, பெண்களுக்கு தர்பியாக்கள், இப்படி ஒவ்வொன்றா சொல்லிட்டு வந்து எங்கட நாடு மாஷா அல்லான்னு இருந்துச்சு. நான் பார்த்தேன் ஸ்ரீலங்காவை பத்தி எல்லாம் நலவு பேசுறதானே, அப்படி என்ன நலவு இல்லாட்டி நலவு பேசுற ஏதோ அல்லாட ஏற்பாடு, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல பரக்கத்தை ஐக்கலாம். அப்ப அதுல என்ன எழுதிக்கின்னு பார்த்தா அந்த அரபி எழுதிக்கிறார் பெரிய ஒரு ஷேக் உண்டு, ஸ்ரீலங்காவுடைய ரமதான், ஸ்ரீலங்கா மக்கள் சஹருடைய நேரத்திலே நோன்பு பிடிப்பதற்காக விதவிதமான சாப்பாடுகள் செய்வார்கள், நல்ல அழகான சாப்பாடுகளை கொண்டு நோன்பு பிடிப்பார்கள்.
சுபகுக்கு பின்னால் லொஹர் வரையிலே அதிகமான மக்கள் தூங்குவார்கள். திண்டா தூக்கம், எலுமினா பசின்னு ஒரு பழமொழி எங்க நாட்டுல, அது மாதிரி அவர் எழுதிக்கிறாரு, லொஹருடைய தொழுகையை நிறைவேற்றினால் நோன்பு திறப்பதற்கான ஏற்பாடுகள் செய்வார்கள். அதுல கஞ்ச பசந்த போட்டி, விதவிதமான சாப்பாடுகள். முழு உலகத்திலையுமே எங்கட போயிட்டா இல்லையா? இன்றைக்கு எல்லா பள்ளியும் பாருங்க, இதுக்கு தான் சண்டை, இதுக்கு தான் சண்டை. கண்ணியமான சகோதரர்களே, பிரியார்களே, ரமலானுடைய மாதம் வந்துட்டா அதைத்தான் மக்கள் யோசிக்கிறாங்க. எப்படி சாப்பிட்றது, எப்படி நோம்பு திறக்கிறது, எப்படி கஞ்சி கொடுக்கறது, இதெல்லாம் செய்யணும். ஆனால் அதுக்கு முன்னால நாங்கள் எங்களோட ரமலானுக்காக நாங்கள் தயாராகும். ரமலான் இந்த இந்த மா இப்போ நான் பார்க்குற இந்த ரமலான்ல இப்படியான விஷயங்கள்ல நாங்கள் கவனம் செலுத்துற கூடையா இருக்கிறதுனால அது ஒரு நாளும் நல உண்டாகுது இல்லை. என்ன யோசிக்கிறாங்க, நாங்கள் போன முறை நோமல் கஞ்சி கொடுத்து இந்த முறை கோழி கஞ்சி கொடுப்போம், அந்த பல்ல இறைச்சி கஞ்சி, எங்களோட பல்ல கோழி கஞ்சி. அவங்க அப்படி செய்யறாங்களா இப்படி செய்வோம். யாருமே நல்ல நோக்கத்தோட கொடுக்காம இருக்கிறதுனால பெரிய பிரச்சனை. ஒருத்தர் வீட்டுல போய் நாங்கள் பேசணும். ஒருத்தரை போனா சொன்னார், ஹசரத் தயவு செய்து என்னைய பள்ளியை கூப்பிடவான. நான் நான் இந்த பள்ளி கால் வச்சு பத்து வருஷமாச்சு, இது பூரா கால் வைக்க மாட்டேன். இந்த பள்ளி ட்ரஸ்டிக்கு என்கிட்ட நானா தான் அவன் மையத்துக்கும் போக மாட்டேன். நான் என்ன ஹசரத் அப்படின்னு நடந்துச்சு? இல்ல பாருங்க, ஒரு நாள் எங்கட புள்ள கஞ்சி எடுக்க போன டைம்ல ஆறு பேர் கஞ்ச மூணு பேருக்கு கொடுத்துட்டான். கஞ்சிக்காக நானாவோட பேச அமைக்கிறான் முட்டாள். கஞ்சிக்காக அல்லாட மாளிகைக்கு வர அமைக்கிறான். கியாமத்துல எப்படி ஜவாப் சொல்ல போறார்? கஞ்சின்னு சொல்லணுமா? அல்லாஹ் பாதுகாப்பு. இன்றைக்கு எவ்வளோ பேர் இந்த முசீபத்துகளை கோந்து போட்டு ரமதானே மண்ணாகி கொண்டிருக்கிறான். கஞ்சி காய்ச்சறவனுக்கே தொழுகை இல்லை பள்ளியில. பள்ளிகளுக்கு பெயிண்ட் அடிக்கிறவனுக்கு இக்காம சொல்லக்கூட காசின்னானா பெயிண்ட் அடிக்கிறார், காசின்னானா அவங்களுக்கு சேர்த்தான் இக்காமத். அவர் நினைக்கிறார் முஸ்லிமாக்கள் தொழுகிறாங்க. அப்ப நீங்க யார் வாப்பா? பள்ளிகளுக்கு வேலை செய்யறவனுக்கு தொழுகை இல்லை, பள்ளியில கஞ்சி காய்ச்சறவனுக்கு தொழுகை இல்லை, இருபத்தி ஏழு அன்றைக்கு பார்சல் பேக் பண்றவனுக்கு தொழுகை இல்லை. எதுக்கு ரமதான்? சாப்பிடுறது குடிக்கிறது கஞ்சி குடிக்கிறதுக்கா? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான ரமதான், ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் பாவ மன்னிப்பும் இத்துக்கும் மினன்னார் நரகத்தினுடைய விடுதலையும் தரப்பட்ட அந்த ரமதானுடைய மாதம். ஒரு இரவு அல்லாஹ் வச்சிருக்கிறான், ஆயிரம் மாதங்களோட சிறந்த இரவு. இரா காலங்கள் நின்று வணங்கினா அவருக்குடைய முன்பின் பாவம் மன்னிக்கப்படுது, பகல்ல நோன்பு பிடிச்சா மன்னிக்கப்படுது. இவ்வளவு சிறப்புகளை சுமந்த ரமதான்ல எத்தனை பேர் நோன்பு பிடிக்காம, எத்தனை பேர் ராவல்னா ரோட்ல கைவாறு, எத்தனை பேர் வீட்டுல தூங்குறாங்க, எத்தனை பேருக்கு தொழுகை இல்ல, எத்தனை பேர் பாவம் செய்யறாங்க, எவ்வளவு அநியாயம் நடக்குது.
ரமதான முதலாவது விளங்கணும். என்ன ரமதான்டா என்ன? சிலர் சொல்லுவாங்க இது நாற்பதாவது ரமதான் என் வாழ்க்கையில. சிலர் சொல்லுவாங்க இது அறுபதாவது ரமதான். என்ன கண்டீங்க ரமதான்ல? உங்களோட அறுபது ரமதான்ல என்ன கிடைச்சு உங்களுக்கு? அல்லாஹ் சொல்றான் ரமதான் நோக்கம் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்க தக்வாதாரியான். தக்வாதாரிண்டா தாடி, ஜுப்பா, தொப்பி, தலப்பா, ஃபர்தா, ஃபுல் ஃபர்தா, தஸ்பீ, இதா இது வெளிரங்கம். தக்வா வரணும். உங்களோட பார்வை, கேள்வி, செயல், எண்ணங்கள், அமல்கள், இபாதத்துகள், விட்டு கொடுக்கிறது, அக்கம் பக்கத்தால் நல்லா நடக்கிறது, அல்லாஹ் பத்தி பயம், இதெல்லாம் இதுதான் தக்வா வருதா? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதான் சிறப்பான